சரி.
அது என்ன அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு வாரத்துல பணம் வர்றதும் தெரியல, போறதும் தெரியல.
ஆ. சரி. ஆமா ஆமா, உண்மைதான்.
சாமி, நானூறு நாலு நாள் ஒன்றா நானூறு கோடி.
ஆமா.
ஆமா இல்லையா?
ஆ.
அந்த காலத்தில் நூற்றம்பது நாலு நூறு
ஆமா,
ஆ.
பெரிய பெருமை.
இன்னைக்கு நானூறு கோடி அந்த மாதிரி குறி.
நாலு நாள் நானூறு கோடி.
ஆமா, பத்து தியேட்டர்ல போட்டோம்னா தான் எடுத்துறாங்க வசூல அந்த ஒரு வாரத்துல.
ஆமா ஆமா ஆமா.
அந்த காலத்துல தியேட்டர், அதாவது சினிமா திரையரங்குகள் கொஞ்சம் அந்த காலத்துல.
ம். சரி.
ஆனா இன்னைக்கு பாரு, இன்னைக்கு ரொம்ப கொஞ்சம் ஆகி போச்சு.
ம், உண்மை.
பூரா புதுமையாக ஆயிடுச்சு இன்னைக்கு.
கண்டிப்பா. பூரா செல்லு உழவே சாமி, வேற ஒண்ணும் இல்ல.
அதெல்லாம் இருக்கட்டும் விடுவோம். சரி தம்பி, ஏன்னா நல்லாரை காண்பதும் நன்று, நலமிக்க நல்லாள் சொல்களை கேட்பதும் நன்று.
சரிங்க சாமி. சாமி. சரி. நன்றி.
உங்க இடத்துக்கு வந்த உடனே ஐயா அந்த பாடு பாடுங்க, இந்த பாடு பாடுங்க, பட்டினத்தாரில் பாடுங்க அப்படின்னு கேட்டாங்க பாருங்க.
ஆமா. பாடுங்க. ஆ. சரி. ஆமா.
அவங்க கேட்குற மாதிரி நானும் பாடுனேன், ஓரளவு எனக்கு தெரிஞ்ச முறையில பாடுனேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓஹோ.
அதனால ஆ
சாமி, நீங்க சொன்னீங்க இந்த இடத்துக்கு வந்ததுனால சந்தோஷம் அப்படின்னு சொன்னீங்க.
ஏன்னா
நான் என்ன சொல்றேன்னா, இந்த இடத்துக்கு வந்தது எனக்கு சந்தோஷம், அதை விட ஒரு முக்கியமான சந்தோஷம் உங்களை சந்திச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உண்மையாவே.
நிஜமா ஆமா. ஏன்னா அதுல பாருங்க, நல்லவன் நான் சொல்றது இல்லைங்க, நல்லவனுக்கு நல்லவனுக்கு மூணு பாதங்க, பொல்லாதவனுக்கு நல்லவனுக்கு ரெண்டு பாதங்க.
ஆ. எதுல? சரி சரி. ஓஹோ. சரி.
அதே நேரத்துல பொல்லாதவனுக்கும் பொல்லாதவனுக்கும் ஒரு பாதங்க.
ம். சரி.
ஆனா உங்களை பார்க்க நல்லவனா தெரியுது.
உண்மையாவே நான் நல்லா வந்தேன்.
சோத்துக்கு என்ன பண்றீங்க?
ஆ, சோதி நல்லா வந்துடும். அப்புறம் அல்ல கேக்குற நாகரிகமா பேசி இப்படி பேசுறிய பாத்தீங்களா?
என்ன மனிதனுக்கு உண்ண உணவு முக்கியம் இல்லையா?
ஆமா. ஆ.
அதனால வள்ளலார் என்ன சொல்றாரு, வீடு தேடி பிச்சைன்னு வந்துட்டா உடனே கொடுக்கணும்.
என்ன சொன்னார்? சரி. ஓஹோ.
தெய்வம்னா அப்புறம்தான்.
ஆ.
சோறு போடாத தெய்வம் தெய்வமா?
அதானே. இல்ல.
கல்லுல இருக்கக்கூடிய தேரைக்கு உணவளிப்பவன் சிவபெருமான்.
ம்.
அதனால அதனாலதான் பசித்திரு, தனித்திரு, விழித்திரு அப்படின்னாரு இல்லையா?
சரி. ஆ. விழித்திரு. ஆமா.
பசின்னு வந்தா உடனே உணவு கொடுக்கணும்.
கண்டிப்பா கொடுத்தாங்க.
கர்ணன் எத்தனையோ தான தர்மங்களை செய்தார், எத்தனை தானங்களை செய்தார்.
சரி.
தர்மதானம் செஞ்சாலும் அவன் செய்யாத தானம் ஒரு தானம், யாருக்கும் அன்னம்னு கொடுக்கவே இல்லை.
ஆ. ம். ஓ.
பொன்பொருளை அள்ளி அள்ளி கொடுத்தார் இல்லையா?
சரி.
கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு கண்ணன்ட்ட கேட்ட உடனே கோவர்த்தனகிரி மலையவே ஏழு நாள் குடையா பிடிச்சி தூக்குனாரு யாதவர்களை காக்கணுங்கிறதுக்காக அந்த புயல் வெள்ளத்துல.
சரி. ஆஹா. சரி. ம்.
அப்பேற்பட்ட யாதவன்.
சரி.
அதனாலதான் கர்ணனை எப்படிடா கொல்றது, ஏன்னா கொடுத்து கொடுத்து கொடை வெள்ளங்கிற பெயரை பெற்று விட்டானே, அவனை கொல்ல முடியாது.
ஆ. ஆஹா. சரி.
நாகாசுர கணையினால்தானே அர்ஜுனுக்கு வென, அந்த வினையை தீக்கணும்னா பெத்த தாய் மூலமாத்தான் அவன் இடத்துல உள்ள அந்த தர்ம சங்கடமான நிலையை அறிந்து அவன்கிட்ட போய் நாகாசுரத்தை ஒரு முறைக்கு மேல் மறுமுறை ஏவக்கூடாது அப்படிங்கிற சத்தியத்தை வாங்கிட்டு வா அத்தை குந்தி அப்படின்னு சொல்லிவிட்டாரு.
ஆ. சரி. ம்.
அப்பதான் சொன்னா, உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர்பழி ஏற்றாயடா, நானும் உன் பழி கொண்டேனடா, நானும் உன் பழி கொண்டேனடா அப்படின்னு கர்ணனை வைரத்தை வைரத்தால தான் இருக்கணும் இல்லையா?
ம். சரி. ம். ஆமா.
அதனாலதான் அர்ஜுனன் சொன்னா நான் தான் கொண்டேன், நான் தான் கொண்டேன்னு.
சரி.
வேண்ட நீயா கொண்டு செத்த வம்ப அடிச்சு விட்டு நீ கொண்டு அஞ்சு பேர் ஏற்கனவே கொண்டுட்டாங்கடா அவனை.
ஆ. ம்.
ஆக ஏற்கனவே இந்திரன் வந்து கவச குண்டலத்தில் வாங்கிட்டு போயிட்டான்.
சரி.
அதுக்கப்புறம் தேர்காலில் பாதியிலேயே ஓட்டிட்டு பள்ளத்துல இறக்கிட்டு சல்லியம் போயிட்டான்.
சரி.
ஏற்கனவே அந்தனர் கொடுத்த சாபம் அது பத்தாதுன்னு அதே நேரத்தில் குருநாதர் கொடுத்த சாபம், நீ கட்டமிட்ட களத்திலே உபயம் இல்லாமல் போக கடவுள்ங்கிற சாபம்.
ஆஹா. சரி. ம். ம்.
கடைசியில் தெய்வமா இருக்கக்கூடிய நானு அவன் செஞ்ச தர்மத்தை பூரா வாங்கிட்டேன்.
ம்.
ஆக எல்லாத்தையும் எல்லாத்தையும் அஞ்சு பேர் சேர்ந்து அவனை கொண்டுட்டோம். நீ செத்தவன் அடிச்சு போட்டு நான் தான் கொண்டேன், நான் தான் கொண்டேன்னு பீத்து பீத்து பீத்துன்ற இல்ல பீத்துற அப்படின்னாரு கண்ணு பரமாத்மா.
ஆ, பீத்துன்றா. ஆ. சரி.
அந்த மாதிரி வல்லவனுக்கு உண்ட வழுக்கும் பாருங்கிற மாதிரி கர்ணனை யாரும் சொல்ல முடியாது.
ஆ ஆ. ஆ.
ஆனா கர்ணனுடைய கதை மகாபாரதத்திலே ரொம்ப சோகமான கதை.
சரி.
அந்த சோகமான பாத்திரத்தை ஏற்றதுனால மகாபாரதத்திலே பார்க்காத தெய்வத்தை பரந்தாமனை கர்ணன் பார்த்தான்.
ஆஹா. சரி. ம். சரி.
அந்த புண்ணியம் அவனுக்கு கிடைத்தது.
ஆஹா.
அதே போல இந்த இடத்துல உன்னுடைய சந்ததிகளுக்கு அந்த புண்ணியம் கிடைக்க போகுது.
ஆ. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
தெய்வம் உருவிலதான், மனிதன் உருவிலதான் தெய்வம் வருமா?
ஆ. ஆமா ஆமா.
அந்த மாதிரி மனித உருவிலை தெய்வமாக கிருஷ்ணன் வந்தான்.
சரி.
அதே போல இந்த இடத்துல நான் வந்து யாருன்னு நீ தெரிஞ்சுக்கிறணும்.
கண்டிப்பா.
எங்க அப்பா பிரம்மதேவன், எங்க அம்மா கலைவாணி, எங்க தாத்தா மகாவிஷ்ணு, எங்க நல்லதானே போகுது,
எங்க அப்பா நம்பி, எங்க ஆத்தா நங்கை மோகினி, எங்க தாத்தா கவுண்டமணி. நல்லா தான் போகுது.
எங்க தாத்தா நாராயணன்.
ஏன் இங்க பாருங்க, நான் சொல்றதெல்லாம் சத்தியமா உண்மை.
அப்படியா?
ஆமா.
சத்தியம் பண்ணியாச்சுன்னா அதுக்கு மேல கேள்வி கேட்கக்கூடாது.
பேச்சு இல்ல, பேச்சு இல்ல.
சரி, இதுக்கு என்ன சொல்றேன் பாப்போம். எங்க மாமா சிவபெருமான்,
எங்க மாமா செம்மணி கணேசா. சத்தியமா உண்மை, கடவுள் சத்தியமா உண்மை.
எங்க மாமா ஆடியது சிதம்பரத்திலே.
நம்ம ஆடுவது இன்னைக்கு சம்பளத்துல.
கோவை சம்பளம் எவ்வளவு எவ்வளவே, எருமை சம்பளம் அவ்வளவு எவ்வளவே அப்படிங்கிற மாதிரி அவன் ஆடியது திருக்கூத்து.
சரி. ம். நம்ம ஆடுவது இயல் இசை நாடகம்.
அவன் ஆடுகின்றதுனாலதான் ஆடுகின்றான் அடி தில்லையிலே அப்படின்னா.
ஆமா.
அவனுடைய ஆட்டம் நின்றுவிட்டால் உலகமே அப்படியே நின்றுவிடும்.
சரி. ம்.
அதனால தான் அசையும் பொருளில் இசைக்கக்கூடியவன் அவன்தான்.
சரி. ஓ.
ஆடும் கலையில் நாயகனாக இருக்கக்கூடிய அம்பலவாணன் தான்.
சரி.
எதிலும் இயங்கும் இசையை தருபவனும் அந்த அம்பலவாணன் தான்.
ம்.
அவன் இல்லாமல் அணு அசையுமா?
அசையவே அசையாது.
தெய்வத்துடைய அனுகிரகம் இல்லை இல்லை இந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம எல்லாம் வர முடியுமாயா?
வர முடியாது, வர முடியாது.
அப்ப நம்ம தான் வரணுங்கிற தெய்வத்தினுடைய அனு அனுகிரகம் இருந்ததுனால நம்ம வந்திருக்கோம்.
கண் கண்டிப்பா.
அந்த மாதிரி எங்க அப்பா மகாவுடைய உந்தி கமலத்திலே இருந்து பிறந்தான்.
சரி. ஓ சரி.
மானசம், அண்டசம், உப்பிசம், சராயுசம்.
ஆ ஓ பாயாசம், பருப்பு ரசம், அதிரசம், கடுகு ரசம், மெழுகு ரசம்.
உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க சொல்றீங்க.
இல்ல உங்களுக்கு தெரிஞ்சது நீங்க சொல்லும் பொழுது எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லணும்ல.
நான் சொல்வதெல்லாம் உண்மையை தவிர
நான் சொல்றதெல்லாம் சத்தியமா உண்மை.
நீ சொல்றதெல்லாம் ரசம்யா, நான் சொல்வதெல்லாம் நெசம்யா.
ரசம் அப்புறம் என்ன? ஓஹோ,
ரசத்துக்கு நெசத்துக்கு வித்தியாசம் வேணாமா
ரசம் இருந்தாத்தே நெச பேச்சே வரும்.
தம்பி?
அண்ணே.
தோன்றுவது, பொறிப்பது, போடுவது, பிறப்பது.
சரி. ஓ சரி. ஆ
பிறப்பது பிள்ளையின் கணக்கு,
ஓ ஆமா உண்மை.
தோன்றுவது ரிஷிகளின் கணக்கு.
கணக்கு.
இப்ப குதிரைக்கு தோன்றியவன் அஸ்வத்தாமன், தவளைக்கு தோன்றியவன் மண்டுக ரிஷி, நாய்க்கு தோன்றியவன் சவுனகன், கிளிக்கு தோன்றியவன் சுகர் முனிவன்.
சரி. ம் சரி. ம்
இப்படி ஒருத்தர் இதெல்லாம் தோன்றினார்கள்.
ஆமா.
நான் எங்க அப்பா தொடையிலே இருந்து நான் தோன்றினேன்.
எவ்வளவு ஒற்றுமை பார்த்தீங்களா உங்களுக்கு எனக்கும்.
என்ன என்ன ஒன்றுமா?
நீங்க எது ஞானியோ நோ நான் கேட்கிறேன், நீங்க எதுல இருந்து வந்தீங்க?
ஏ, நான் ஞானி.
தொடையில.
ஆமா ஆமா,
இவ்வளவுதானே? நீங்க தொடையில வந்தீங்க, நான் இடையில வந்தேன். என்ன தொடைக்கு இடைக்கு என்ன தொண்ணூறு கிலோமீட்டரா?
அடே நான் தோன்றினேன்.
தோன்றுனா எதுல இருந்து வந்தீங்க?
எங்க மகா, அதாவது பிரம்மனுடைய தொடையில இருந்து தோன்றினேன்.
அதைத்தான் சொல்றேன் நானு.
நீ வந்து இடையில இருந்து பிறந்தாய்.
ஆ சரி சரி, எப்படியோ இடம் ஒண்ணுதானே.
பிறப்பது வேறு, தோன்றுவது வேறு. அதே போல பொறிப்பது முட்டை குஞ்சு வருதா இல்லையா?
ஆ ஆ
முட்டை விரிஞ்சா குஞ்சு வரும்.
சிப்ப திறந்தாலும் குஞ்சு வரும். வரத்தான் செய்யணும், அது உள்ளேவா அடக்கேன்.
கொக்கு பறக்கும் அந்த குளக்கரையில், வண்ண குருவி பறக்கும் அந்த வனத்துறையில், கோழி பறக்கும் தன் குஞ்சை நினைந்துன்னா.
சரி, குஞ்ச பத்தி ஓயாம பேசாதே சாமி.
கள்ளப்பிராந்து குஞ்ச தூக்கிட்டு போயிடும்டா.
சோ குஞ்சு குஞ்சுன்னு.
அதுகிட்ட ஒரு நாய் வந்தா கூட விரட்டி போய் கொத்தும் தெரியுமா? என் பிள்ளைகளை பாதுகாக்குமா?
ஆ சரி.
அந்த மாதிரி அதுக்கு ஒரு பாசம் இல்லையா?
ஆஹா சரி சரி சரிங்க சாமி.
அந்த மாதிரி அதுதான் பிறக்கும் கணக்கு, பொறிக்கும் கணக்கு, போடும் கணக்கு, குட்டி கணக்கு.
ஆஹா சரி சரி சரி. ஆ ஆமா.
இப்ப ஆடு குட்டி போடுது, ஆட்டுக்குட்டி, பன்னி இல்ல பன்னி குட்டி போட்டா
ஆ ஆமா. யார சொல்றீங்க? ஆ பன்னிக்குட்டி, கழுதை குட்டி.
கழுத, இல்ல கழுத குட்டி போட்டான்னு கேட்கிறேன்.
யார சொல்றீங்க? கழுதை குட்டி போட்டான்னு கேட்கணும். கழுதை, பன்னி, ஐயா ஐயா, பன்னிக்குட்டி, கழுதை குட்டி, நாய்க்குட்டி, குதிரை குட்டி.
பன்னி குட்டி போட்டா பன்னி குட்டி, கழுத குட்டி போட்டா நாய் குட்டி போட்டா குதிரை அப்படின்றோம் இல்லையா?
ஆமா ஆமா.
இது குட்டி கணக்கு. அதான் தோன்றுவது, பொறிப்பது, பிறப்பது, அதே போல
சரி. ஆ
பொறிப்பது நான்கு வகை தன்மை.
சரி. ஆமா ஆமா.
இது நாலு வகையோடு ஏழு வகை தோற்றம்.
சரி.
இப்படி தோன்றதுல பல விதம் இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு.
அந்த மாதிரி பூதத்தனுவும் பூததனுவும் சேர்ந்து பிறப்பது என்ன?
ஆ சரி. ஆ சரி
பிள்ளை. பூதம்னா மனித உடம்பு, பூத உடம்புன்றோம் இல்லையா?
சரி.
அது பூததனு.
ம்
இப்ப பரிணாம தனுன்றோம் இல்லையா? பரிணாம தனுன்னா என்ன அப்படி எவனா சொல்லியிருக்கானா?
என்ன அப்படின்னா என்ன? இல்ல அப்படி யாரும் இது வரைக்கும் சொன்னது இல்லையா, நீங்க தான் சொல்றீங்க.
இப்ப சூரியனை நினைத்தார் யாரு?
ஆ சரி. யார்?
யார் நினைச்சா?
ம்
அங்கே பாரதத்திலே குந்தி தேவி நினைச்சால, அவர் நினைக்கும் பொழுது சூரிய பகவான் தானே தன்னுடைய ஒளிக்கட்டை அவருடைய உடம்பிலே பாய்ச்சும் பொழுது அந்த தன்மையிலே கர்ணனை குழந்தையா கொடுத்தாரா இல்லையா?
சரி, ம் சரி,
பரிணாம தனு மூலமாக. அதுதான் பரிணாம தனு.
ஆ
பூததனுனா ஆணும் பெண்ணும் சேர்ந்து சொல்றாங்கல்ல, தந்தை தவறு செய்யும் போது தாயிடம் கொடுத்தாள் அப்படின்னு இல்லையா?
சரி, ம் சரி, ஆ
அதுதான் உலக உற்பத்தி.
ம்
இதுதான் உலகிய இன்பம்.
சரி, ஆ ஆஹா, என்ன?
அது வந்து என்ன இன்பம்? இது சிற்றின்பம். பேரின்பம் என்பது என்ன? என்பது ஞானிகள் ஞானிகளில் போகக்கூடிய பாதை பேரின்ப பாதை.
ஓ சரி, ஆ சரி
இந்த வள்ளல் பெருமானார், அதே போல விவேகானந்தர், அதே போல இப்படி பல முனிவர்கள் இருக்கின்றார்கள்.
சரி சரி சரி, ஆ
அதே போல நம்ம தாயுமானார் அங்கெங்கில்லாதபடினார்.
ஆ
அங்கெங்கில்லாதபடி எங்கும் இருப்பவன் யார்?
சரி,
இறைவன் ஒருவன் இந்த காட்சிகளை பார்த்து கொண்டே இருக்கின்றான்.
ஆ ம்
உன் கண்களுக்கு தெரிகிறதா? தெரிகிறதா? என் கண்களுக்கு தெரிகின்றார்.
ஆ
அசரீரியாக நின்று இறைவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கின்றார்.
சரி, உண்மை உண்மை
அதுதான் இறைவன். அதுதான் இறைவன் படைத்ததுதான் இந்த உலகம்.
உலகம்.
இந்த அதான் பராபரம் என்பது என்ன, பரம் என்பது என்ன?
சரி சரி சாமி, நான் வந்து இந்த இடத்துக்கு சொந்தக்காரன், காவலுக்கு வந்திருக்கேன்.
சரி, அதான் சரி. நீங்க யாரு? ஓ, உள்ள பெண் குரல் கேட்டது தம்பி.
இரண்டு பெண்கள்.
ரெண்டு பேரு.
ஆமா, ஒண்ணு நம்ம ஆளு சப்பட்டை, இன்னொரு ஆளு வந்து என் தங்கச்சி வள்ளி.
ஒன்று யாரு? என்ன இப்படி ஒரு பேரா? அதை விட சப்பட்ட.
ஒரு காலத்துல நல்லா உருண்டியா இருந்துச்சு, பூரா அடிச்சு அடிச்சு சப்பட்டி ஆக்கிட்டாங்க.
ஏண்டா பரமேஸ்வரி, ராஜேஸ்வரி, ஜெகதீஸ்வரி, பாகேஸ்வரி, இப்படி எத்தனை பேர் இருக்கு.
ஆ ஆமா,
இதை விட்டு விட்டு சப்பட்ட சிப்பட்டன்னு இருக்க.
பேர் வச்சிருக்கேன்னா அப்படியா ஆமான்னு ஒத்துக்கிறணும்.
அவ எப்படி இருப்பா? ஆளு ஆண்பாலா பெண்பாலா?
அவ இது பெண்பால் இல்ல, பத்து மாசத்துக்கு அப்புறம் வரும்.
பிள்ளை வருமா?
இப்ப லோடு ஏற்றி இருக்காங்க.
முருகா, அது இல்லைன்னா நீ சொன்ன அந்த பெண் பிள்ளை ஆடி வருவாளா பாடி வருவாளா?
ஆடி வருவா பாடி வருவா.
அவள் பாடி
பாடி இப்ப போடுறது இல்ல, முதல்ல போட்டு வந்து அப்ப கலட்டிட்டான், ரொம்ப டைட்டா இருக்கான்.
பாட்டு பாடி வருவாளா?
வருவா வருவா,
நான் பார்க்கலாமா?
பார்க்கலாம். ஒரு ஐநூறுரூவா இருந்தா அது சொல்லு. ஏன்னா சீசன் முடிஞ்சு போச்சு, அதுக்கு தான் கேட்குறேன்.
ஐநூறு ரூபாயா?
சரி, ஐநூறுலேருந்து நூறை தள்ளிக்கிட்டு நானூறாவது கொடுங்க.
நானூறுல ரொம்ப விலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு.
இரநூத்தம்பது.
நான் பிரம்மச்சாரி, எனக்கு யாரும் பிடிக்காதியா? இருநூத்தி ஐம்பது கொடுப்போம்.
ஐயா, நம்மளுக்குள்ள இங்கே ஒரு வம்பு வழக்கு அடிதடியெல்லாம் வேண்டாம்.
சரி,
ஒரு ஐம்பது ரூபா நாள் செலவுக்கு டீ குடிக்காது கொடுங்க.
ஐம்பது ரூபா தான் வேணும்.
ஆ
ஐம்பது ரூபாலாம் எனக்கு கொடுக்க முடியாதா?
இங்கே ஐயா இருக்கா ஐயா, சும்மா ஐயா ஐயா சும்மா.
எனக்கு அடே, எனக்கு பெண்ண மண்ணாசை பொன்னாசையெல்லாம் கிடையாதுடா.
சரி இங்கே வாங்க, ரொம்ப வேண்டாம். ஒரு டீ குடிக்க காலையில் திருமயத்தில் போய் ஒரு இருபது ரூபா நாள் கொடுங்க.
ரொம்ப சீப்பான
இருக்கா இல்லையா? சும்மா பல்ல இழிச்சுக்கிட்டே தெரிய. ஒரு பத்து ரூபா நாள் பட்டாணி வாங்க கொடுங்கய்யா.
தர்றேன். பத்து ரூபாய் இல்லடா, பத்தாயிரமே தரேன்டா.
பட்டாணி வாங்க வாத்தியாரே, உட்காருங்க.
இந்த மாதிரி ஒரு பேரின்பத்தை இந்த இந்த மாதிரி ஒரு சிற்றின்ப ஞானிகிட்ட போய் பேரின்ப ஞானிகிட்ட போய் நீ சிற்றின்பத்தை பத்தி பேசும் பொழுது அதை நான் என்ன சொல்றது?
ஆ ஆ ஆ
இப்படி என்னமோ பழ நழுவி பால்ல விழுந்து,
பக்காடி இல்லைன்னு கேட்குறேன்.
ஆ
அது நழுவி வாயில விழுந்து.
நீ வாயிலையும் செய்ய வேணாம், ஒன்றும் செய்ய வேணாம், நான் வர சொல்றேன். வாமா வா, கூப்பிடுறேன் வா. போயிட்டு வா. வாமா வா.
இரண்டும் வெள்ளை நிலா, பிள்ளை நிலா, இரண்டும் வெள்ளை நிலா, பிள்ளை நிலா, இரண்டும் வெள்ளை நிலா, மலை போலவே விளையாடுமே, சுகம் நூறாகுமே, மண்மேலே துள்ளுமான் போலே. பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா. என்னாலும் நம்மை விட்டு போகாது வசந்தம், தோளோடு ரோஜா ரெண்டு உறங்கும், தள்ளாடும் பூக்கள் எல்லாம் விளையாட அழைக்கும், ஏதேதோ ஏழை மனம் நினைக்கும். தென்னையில சோலை வாழையிடும் நாளை, தென்னையில சோலை வாழையிடும் நாளை, கைகளில் முத்துச்சரம் காப்பாத்தி கட்டி வைத்தேன் நானே, பாசம் தானே. பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா. ஆளான சிங்கம் ரெண்டும் கை வீசி நடந்தார், காலடியில் பூமி எல்லாம் அடங்கும், சிங்கார தங்கம் ரெண்டும் தேர் போல வளர்ந்தார், ஆகாயம் வந்து இங்கு வணங்கும். உங்களால் நானே உயிர் சுமந்தேனே, உங்களால் தானே உயிர் சுமந்தேனே கைகளில் முத்துச்சரம் காப்பாற்றி கட்டி வைத்த யானே பாசம் தானே. பிள்ளை நிலா இருந்தும் வெள்ளை நிலா, பிள்ளை நிலா இருந்தும் வெள்ளை நிலா, அலை போலவே விளையாடுமே சுகம் நூறாகுமே நம்மேலே விழுமான் போலே. லா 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 லா. யார் வந்து கம்பளத்துக்கு அழைத்து வாருங்கள் சாமி,
நாரத மகாமுனிவர்
சூப்பர் சூப்பர் அம்மா.
ஆசீர்வாதம் வாங்க வேண்டும்.
பாருங்கள் சுவாமி.
அவர் கேட்டதுக்கு எத்த தண்டி வார்த்தை அவர்கிட்ட சொன்னேன்.
என்ன வார்த்தை சொன்னேன்?
நீ இதுலையும் செய்ய வேண்டாம், வாயிலையும் செய்ய வேண்டாமா?
வாங்க சாமி.
வேண்டாம் பூவிகாலி புஞ்ச. எனது பணிவான வணக்கம் அப்பனே.
பதினாறும் பெற்று
பதினாறு பக்கம் முடியாத கருப்ப பைய அறுத்துட்டாங்க.
என்ன பதினாறு வருஷம் பால்வாடி வச்சா நடத்துறது?
சிரிப்ப பாருங்க.
உங்ககிட்ட எப்படி பேசி தப்பிக்கிறேன்னு
எப்படியாவது பேசுங்க சாமி, சும்மா தான் கிடக்குறேன் நான்.
வாய்
எதை சொன்னாலும் நீங்க வாட்டுக்கு எதிர்த்து ரொம்ப குதர்க்கமாக பேசுகிறீர்களே.
எப்ப நீங்க மட்டும் வந்து பாருங்க,
ஏண்டா தம்பி முத்துராஜா, இதை வச்சு என்ன பண்ற?
என்ன சாமி? சாமி
என்னை வச்சு கிட்டி அடிக்கிறாரு.
ஏய்
தார தத்த தார தத்த தார தாரதா
பாட வந்ததோராகும் பாவை கண்ணிலோடானோ, பாட வந்ததோகானோ பாவை கண்ணிலோடானோ, கல்லூரும்
பொன்வேலை
கண்ணாடும்
மாலை
இளமை வயதில் முகமழிவிட
பாட வந்ததோர் காணோ பாவை கண்ணிலோ நானோ
பாவை கண்ணிலோடானோ லலலலலலலா.
லால லால லால
ராஜமாலை தோள் சேரும் நாணம் என்னும் தேனோரோ, ராஜமாலை தோள் சேரும் நாணம் என்னும் தேனோரோ, கண்ணில் குளிர்காலோ நெஞ்சில் வெயில் கால் தேனே தேனே கங்கைக்கு எரிந்ததாகோ உல்லாசமும் உள்ளூரும் நதிகள் திறந்தால் கடல் வழிவிடும்
ராஜமா பாட வந்ததோர் காணோ
பாவை கண்ணிலோடாடோ. மூடி வைத்த பூந்தோப்பு,
காலம் யாவும் காப்பு
மூடி இந்த பூந்தோப்பு
காலம் யாவும் நீ காப்பு.
இதயம் உறங்காது, இமைகள் மயங்காது. அன்பே என்னாலும் நான் உந்தன் தோழி, கண்மாடி கண்மூடி உனது மடியில் உறங்கும் ஒரு கிளி பாட வந்ததோ யாரோ, பாவை தந்தையோ நானோ, கண்ணூரும்
பொன்வேலை
தந்தானோ பெண்மானே இளமைய மனதில் அமுத மயங்கிட.
லா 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 லா.
அருமை, நல்ல நன்ற வாய்ஸ்.
கூட வருவேன்.
இல்ல ஜோரா ஒரு கை தட்டுங்க.
எப்படி பேசுறியோ பேசிட்டு போ.
ஆமா, எதுக்கு சாமி?
ஆனா உன் இதுக்குத்தான் அந்த குரல், உன் குரலுக்குத்தான் எனக்கு பெருமையாக இருக்கு.
ஆ அப்ப சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுடைய ஆசீர்வாதம் எப்போதுமே எனக்கு வேணும்.
அந்த ஆசீர்வாதம்னா ஒழுங்கா அழகா அழகா பேசணும், அவனை கெடுத்துடக்கூடாது.
ஆமா, யார் அவன் தான் என்னைய கெடுத்துக்கிட்டு இருக்கிறான்.
சாமி பேச வேண்டிய நேரம்.
தங்கச்சி
கவலரே, உங்கள் இருவரை பார்த்ததிலே மற்றற்ற மகிழ்ச்சி.
சாமி. ஓஹோ, மகிழ்ச்சி. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆறுபோல் தலைத்து அருகு போல வேர் ஊன்றி எல்லாரும் நல்லா இருக்கணும்.
சரி, மகிழ்ச்சி. சரி சார்.
பெண்மணியே, உங்கள் தலைவியை பார்க்க வேண்டுமே. உங்க அம்மா என்ன பண்றாங்க?
அவங்க அம்மா வீட்டுல புள்ள பட்டு கிடக்கு.
உங்க அப்பா நல்லா இருக்காரா?
நல்லா இருக்காரு, நல்லா.
நல்லா இருக்காருல்ல? நல்லா இருக்கட்டும்.
யாரா பிரசவம் பார்த்தது?
பூனைக்கு சண்டை இறங்க அழி சுத்தி மேய்க்க முடியும்.
தங்கச்சி.
வா
ஏய் அன்னக்கிளியே உன்னை தேடுது, அத்தி பகலா எண்ணி வாடுது, தெருவுல வீணைய போல நான் தானே இருந்தாலும் நினப்புல நீ இருந்தாலே அது கூட ஒரு சங்கீதம். அன்னக்கிளியே
உன்னை தேடுது
அத்தி பகலா
எண்ணி வாடுதா.
ஊருல நூறு சனம் கேள்விகள் கேட்கையில ஆவி துடிக்குது மாமா, அத்தனை கைகளும் அச்சத போட கால நெருங்குது மாமா.
வாசல் கோலத்தில புள்ளி வைக்கையில கையும் நகரல நேத்து ஏங்கின கையில கங்கண பூத்த வேல வருகையில் கூத்து வாய் திறந்தா ஒரு வார்த்தை இல்ல, நான் நடக்கும் ஒரு வேகம் இல்ல, பாவி மனசுல பாக்கி இடமில்ல, தூக்கமில்லையே.
ஏக்கம் தொல்லை
ஏதோ மோகம் ஏதோ
தாகம்
நேத்து வர
நினைக்கலையே முடங்கலையே.
ஆசை வர சரி என்ன வடக்கிளியே. ஆத்துல வெள்ள.